மீனராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது, சரியான அமைப்பில் தான் இருக்குது. நல்ல பலன்களை தரக்கூடிய கிரகங்களாக உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தாங்க இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏழரை சனியில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டு ஜென்ம சனியில் வந்திருக்கோம், நீங்கள் வந்து இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிறீங்களா? எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குது. சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லைன்றதுக்காக மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. அவர் அவர் கூர்மையில ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காமிக்க தான் செய்வார். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. உங்கள் ராசிக்கு எப்பொழுதும் இலகிய மனம் கொண்ட உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்கவே மாட்டார். ரொம்ப மென்மையாக இருப்பீங்க. எல்லோருக்கும் உதவும் தன்மையை உடையவங்க நீங்கள். நிறைய நன்மைகளை செஞ்சுருப்பீங்க, நிறைய உதவி. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு முன்னாடி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. கஷ்டம்னு வந்தால் உடனடியாக அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு சரி பண்ணி அவங்களும் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உடைய உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் சனி பகவானால் கிடைக்காதுங்க. ஏதோ சின்ன சின்னதாக மனசஞ்சலம், மன கஷ்டம், கொஞ்சம் பொருள் விரயம், உடம்புக்கு ஏதோ பிரச்சனை, அந்த மாதிரியான சின்ன சின்னதாக ஒரு அமைப்பு இருக்க தான் செய்யும். ஏன்னா சனி பகவான் அவரோட கூர்மையை காமிக்காமல் இருக்க மாட்டார், அது உண்மைதான். இப்போ வரக்கூடிய காலங்களில் மிச்ச கிரகங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. அதே போல் 4 கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்குங்க. இதனால் பெரிய பிரச்சனையான அப்படி கிடையாது, நல்ல அமைப்பில் தான் இருக்கீங்க. 4 கிரகங்களும் சேர்ந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வாழ்க்கையில் இனி எப்படி மாறணும் அப்படிங்கிறத ஒரு பாடமாக உங்களுக்கு செய்ய போகுது. இதை வைத்து இனி எல்லா காலங்களும் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரியாக போயிட்டுருக்கீங்க, அப்படியே போயிட்டுருக்கீங்க இல்லையா? இப்போ ஒரு மாறுதல், ஒரு ட்ராக், அதுதான் இந்த 4 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. முதல்ல சூரியன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இடத்துல நல்லா இருக்குதுங்க. சூரியனால் பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சியை கொடுக்குறார், அங்கீகாரம் கொடுக்குறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிரும். மூதாதையர்கள் சொத்தாக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி, வந்து சேர்ந்துரும். இந்த அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு தராருங்க. இதுதாங்க உங்களுக்கு பெரிய மாற்றம். ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் அல்லவா, அவர் சப்போர்ட் பண்ணாலே பெரிய பெரிய பிரச்சனைலாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். பாதி பிரச்சனை தீர்ந்து போச்சு, எல்லாமே சரியான அமைப்பில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் வந்தாகணும். அது வருஷத்துக்கு போவீங்களோ, மாதத்துக்கு போவீங்களோ, இல்லை வீட்டில் இருந்தே வேண்டுவீங்களோ, அது உங்கள் இஷ்டம். ஆனால் குலதெய்வத்தை நினைத்துத்தான் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் துவங்கணும். எந்த காரியம் ஆரம்பிக்கிறனாலும் முதல்ல குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த கிரகங்களும் உங்களை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் இல்லையா? அவர் எப்படி விட்டு கொடுப்பார் உங்களை? எல்லா இடத்திலும் உங்களுக்கு சப்போர்ட் தான். சில இடங்களில் தெரியாமல் தவறு இருக்கலாம் ஒரு சில இடங்களில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்துறாருங்க. பலகீனமே இருக்காது இனிமே, தைரியமாக இருப்பீங்க. ஃபஸ்ட்டு தைரியத்தை கொடுப்பார். விரயத்தை தடுக்கிறார். இது நாள் வரைக்கும் எவ்வளவோ விரயம், எவ்வளவோ பிரச்சனை, மன சஞ்சலம் எல்லாத்தையும் இப்போ தடுக்கிறார். பொருளாதாரத்தை ஏற்றத்தை கொடுக்குறார். தொழில் அமைப்பை கொடுக்குறார். வாங்கி போட்டு வச்சங்க ஸ்டாக்கெல்லாம் வாங்கி போட்டு கிடக்குதுங்க, வியாபாரமே இல்லைங்க, வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன், எங்கேயாவது விட்டுட்டு ஓடி போயிடலாமான்னு இருக்குலாம் தோணியிருப்பீங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அதற்கான வழிவகையை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துருவார். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்துவார். எப்பயுமே கணவன் மனைவிலாம் நீங்கள் முடிந்த வரைக்கும் ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் எல்லாரிடத்துலையும் சகஜமாக இருக்கும் பொழுது குடும்ப உறவுக்கிட்ட மட்டுமா அவங்க வந்து சகஜம் இல்லாமல் இருப்பாங்க. எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுவாங்க, ஏற்றுக்குவாங்க, விட்டு கொடுப்பாங்க. இதுதான் குடும்பம், இப்படி தான் இருக்கணும், வேறு வழி இல்லை, இல்லைன்னா குடும்பம் உடஞ்சிருன்ற ஒரு எண்ணத்தில் எல்லா சுமைகளையும் தாங்குவாங்க, பொறுமையாக இருப்பாங்க. சொல்கிற வரைக்கும் சொல்லுவாங்க, இல்லைன்னா அமைதியாக விட்டுருவாங்க. சரி அதுவா சரியாகும். அந்த மாதிரி ஒரு இறை நம்பிக்கை உடையவர்கள் யாருமே கிடையாது. மீனராசி தான் ரொம்ப அட்ஜஸ்டுங்க, ரொம்ப அட்ஜஸ்டபிள். மீனராசியெல்லாம் யாருக்கெல்லாம் மனைவியாக கிடைச்சிருக்கோ அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க தான். மீனராசி பெண்களை திருமணம் செய்த ஆண்கள் பாக்கியசாலி. ஏன்னா அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அழகாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க, எதை செய்தாலும் தெளிவாக செய்வாங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருப்பாங்க. பொறுமையாக இருந்து குடும்பத்தை வழி நடத்தணுன்ற ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க. குடும்ப உறவுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குழந்தைகளை வளர்க்குறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. எல்லாத்தையும் நல்ல குழந்தைங்களா வளர்க்கணுன்னுவாங்க. அது அவங்க பெற்ற குழந்தையா இருந்தாலும் சரி, யாராவது நம்பி கூட ஒரு 2 நாளைக்கு அந்த குழந்தைய விட்டுட்டு போனாங்கன்னா அந்த குழந்தைய அழகாக அமைச்சு சரி பண்ணி இதை அப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு குருவாக செயல்படுவார்கள். அதனால தான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் இவங்களோட நிதானமும் பொறுமையும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதனாலேயே பாதி பிரச்சனை தன்னால் விலகிடும். ஏன்னா எதிர்த்து சண்டை போட்டால் தானே பெரிய பிரச்சனையாகும். அப்படியே அமைதியாக இருப்பாங்க அந்த இடத்துல, அப்படியே அமைதியாக போயிடும். இதுதாங்க இவங்களோட டேலண்ட். சொல்லப்போனால் விட்டு கொடுக்கறதுல இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இறைவன் எப்பொழுதும் இதே மாதிரி ஆட்கள் கூடயே தான் இருந்துட்டு இருப்பார். அதனால தான் இவங்க ராசிநாதனே குருவாக வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. செல்வ செழிப்போடு இருக்க வைக்கிறார். இது நாள் வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தாலும் இப்போ வந்து பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருப்பீங்க, பொறாமப்படுற அளவுக்கு இருப்பீங்க. காரணமே புரியாது. நீங்கள் எப்பயும் போல தான் இருப்பீங்க. அது மற்றவங்க கண்ணுக்கு அது ஒரு புதுசாக தெரியும்.
சின்னதாக ஒரு பூ வச்சுட்டு போனால் கூட பெண்களுக்கெல்லாம் இதெல்லாம் அதிகமாக, மீனராசி பெண்களுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் சாதாரணமாக ஒரு வெள்ளை கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டு போனால் அவங்களுக்கு எல்லார் கண்ணும் உறுத்தும், என்னப்பா இன்றைக்கி வெள்ளையாக வந்திருக்குன்னுவாங்க. அதே போல் ஒரு தேக ஆரோக்கியமும் தேகம் பளிச்சுன்னு தெரியற மாதிரியும் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் ஏதோ செஞ்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இயற்கையாக அமைப்பாக இருந்தாலும் சில இடங்களில் சிந்திக்காமே நிறைய பேருக்கு உதவி பண்ணுறது, தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு நிறைய இடத்துல வாங்கி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பாருங்கள், யோசித்து செய்வீங்க. இதை செய்யலாமா வேணாமா ஒன்றும் ஆலோசனை பண்ணுவீங்க. குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்றதுல உறுதியாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் தராருங்க, நல்ல மாற்றம்ங்க. அதே போல் செவ்வாய் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. செவ்வாய் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. புதன் உங்கள் ராசியிலே இருந்தாலும் சப்போர்ட்டு, செவ்வாய் கொஞ்சம் இடைய தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லை. இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் நிதானமாக தாங்க இருந்தாகணும். ரத்த பந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது நிதானமாக போகணும். ஏதாவது குறுக்க ஏதாவது வந்தாலும் போச்சு, எதிர்க்க வரவங்க யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அதனால் கொஞ்சம் நிதானமாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, கரெக்டாக பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போங்க, வண்டியில் பிரேக் இருக்கான்னு பாருங்கள், எல்லாத்தையும் பார்த்துட்டு வண்டி எடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு எடுங்க. இது உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும். அதே போல் தேகத்தில் ஏதாவது சின்ன சின்னதாக உடம்புல ஏதாவது வருது, கட்டி மாதிரி வருது, இல்லை சூடு மாதிரி ஆகுதுன்னு உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் உஷ்ணத்தை ஏற்படுத்தி விடுவார், தூக்கத்தை கெடுப்பார், தூங்கவே விட போகிறதில்ல. நைட்டில் வந்து எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் ஹீட்டாக இருக்க மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும், பழைய நினப்பு வரும், டென்ஷனாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். இருந்தாலும் நீங்கள் அதையும் தாண்டி தூங்கித்தான் ஆகணும், நிம்மதியாக இருந்து தான் ஆகணும். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன், அவரும் உங்கள் ராசியிலே இருக்கிறார். அவரும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரனும் கவலைலாம் படாதீங்க, ஏதோ ஒரு விதத்தில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உங்கள் ராசியிலே இருந்து மற்றவங்களுக்கும் நல்லது செய்து உங்களுக்கும் நல்லது செய்யுது. இதுதாங்க பெரிய விஷயமே. திடீர் பண வரவு கிடைக்குங்க. திடீர்னு பண வரவு ஏற்படும், திடீர்னு உறவுகள் வருவாங்க, திடீர்னு ஒரு ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். புதுசாக ட்ரெஸ் எடுப்பீங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு எடுக்கணும் எனக்கு பிடிச்ச மாதிரி நினச்சிட்டே இருப்பீங்க, திடீர்னு போய் எடுத்துகிட்டு வருவீங்க. அதற்கான அமைப்பு ஏற்படும். கோவில்களுக்கு போவீங்க, உறவுகள் வீட்டுக்கு போவீங்க. இதையெல்லாம் இப்பொழுது சுக்கிர பகவான் கொடுக்குறார். எந்த இடத்திலும் உங்களுக்கு எப்போ நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது. திடு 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 நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே அதிசயமாக இருக்கும், இதெல்லாம் எனக்கா நடக்குது, நான் எதிர்பார்க்கவே இல்லை, எவ்வளோ நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் வரும். சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனை சந்திரனால் உங்களுக்கு.
மன சஞ்சலம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷனாகவே இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தா நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பிரச்சனை வந்துடும். இன்றைய பொழுது என்ன பிரச்சனை வரும்னே எந்திரிச்சவங்க நிறைய பேர் மீன ராசியில் இத்தனை நாள் வரைக்கும் அவ்வளோ பிரச்சனையை கொடுத்துருப்பார். மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தை உங்களுக்கு திக்கு திக்குன்னே வச்சுருந்துருப்பார். ஆனால் இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இப்போ சரியான அமைப்புக்கு வராருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான அமைப்புங்க. சந்திரன் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு மஞ்சள் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இனி எந்த காலத்துலேயும் உங்களுக்கு மனசுக்குள்ளே கவலையே இருக்காது. மனக்கவலையை நீக்கிறதுக்காகவே பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இதை வந்து தொடர்ந்து செய்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு 3 மாதம் செய்கிறேன், ஏதோ ஒரு விதத்தில் செய்யுங்க, மாறுதல் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு. ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது. இனிமே வந்து விரயம் இருக்காது, ஓரளவுக்கு நிதானமாக இருக்கும். பேரெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். ஏற்கனவே நிறைய பேர்லாம் கெட்டு போச்சுங்க, இதுக்கு மேலே என்னங்க இருக்குது அப்படிங்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. செய்கிற செயல்லாம் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ணாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் உங்களுக்கு வச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். தான தர்மம் பண்ணுறதுல வள்ளலாக இருந்து பேர் வாங்கி என்னங்க பண்ண போகிறீங்க? உங்களை உங்களால் காப்பாற்றிக்க முடியலன்ற இடத்துக்கு வந்து நின்றுடுவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உதவி பண்ணுறதை கொஞ்ச நாள் நிறுத்தி வைங்க, கொஞ்ச நாளைக்கு மட்டும் இல்லையா? உங்களுக்கு வச்சுக்கிட்டு மீதி உதவி பண்ணுங்க. அதே போல் உதவி பண்ணிட்டு நீங்கள் நிறுத்தினாலும் உங்களை கோச்சிக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க தான், பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஸ்டெடியாக இருந்தால் தான் நிறையா பேரை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் செய்ய மாட்டாங்க. நன்றின்றது உலகத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு தான் போகுது, மறைஞ்சிட்டு தான் போகுது. இருந்தாலும் உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கிறது நல்லது தான், தப்பு கிடையாது. அதே போல் பேசும்போது நிதானமாக பேசுங்க, செய்கிற செயலில் நிதானமாக செய்யுங்க, தெளிவாக செய்யுங்க, குடும்ப உறவினர்கிட்ட கேட்டு செய்யுங்க. டக்கு டக்குன்னு முடிவு நீங்கள் பண்ணக்கூடாது. இனிமேல் உங்கள் ஒய்ஃபாக இருந்தால் ஒய்ஃபுக்கிட்ட கேளுங்க, ஹஸ்பண்டாக இருந்தால் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு செய்யுங்க. இல்லையா தாய் தகப்பன்கிட்ட கேளுங்க. அவங்கள விட ஒரு உன்னதமான நல்லது சொல்கிறவங்க யாருங்க இருக்காங்க இந்த உலகத்தில்? அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு வழி கரெக்டாக சொல்லுவாங்க, இதை செய் இதை செய்யாதுன்னு. கேட்டு தான் பாருங்களேன், எப்படி தான் வழி சொல்கிறாங்க, அதன்படி செயல்படுத்தி தான் பாருங்களேன், மாற்றம் ஏற்படும். சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் கொஞ்சம் இதை மாதிரி பார்த்துக்கோங்க. உடம்புல ஏதாவது சின்னதாக ஏதாவது வலிக்குது, அதுவாகுது இதுவாகுதுன்னா பயப்படாதீங்க. உடனடியாக மருத்துவரை பாருங்கள், சரியாக போயிடும். ஒன்றுமே இருக்காதங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம் வந்துடும். அந்த பயத்தெல்லாம் நீக்கி தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுக்கடுத்து ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. ராகுவால் பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் நல்ல செலவு தான், சுபவிரய செலவாக கொடுக்குறாரு.
கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, இருந்தாலும் பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகளையும் கொடுக்குறார். ராகு உங்கள் ராசியிலே இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு விரயம், பொருள் விரயத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கார். ஆனால் கேது வந்து உங்கள் ராசியில் இல்லைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார பிரச்சனை இல்லைனாலும் உறவுகள்கிட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். பேசாமல் நீங்கள் போனாலும் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சீண்டி வாயை கிளப்பி சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பார்த்து நிதானமாக இருங்க, பேசாதீங்க, முடிந்த வரைக்கும் பேசாதீங்க. நல்லது பேசுகிறதா இருந்தால் பேசலாம். எதுக்கு நமக்கு தேவையில்லாத கெட்டதை பேசி வீணாக தேவையில்லாத பிரச்சனைகள்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறது நல்லது. பழைய பிரச்சனைகள்லாம் கிளப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதோ ஒரு வகையில் பூர்வீக சொத்து விடுறது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்து உறவுகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை, பண குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போ தற்சமயத்துக்கு கொடுக்கல் வாங்கலே வச்சுக்காதீங்க. வட்டிக்கு வாங்கி கொடுக்குறேன், யார்கிட்டையாவது வாங்கி கொடுக்குறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், சொந்தக்காரங்க தானே, கூட பிறந்தவங்க தானே அப்படின்ற மாதிரி எந்த விதத்திலும் ஈடுபடாதீங்க. இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடும் இந்த காலகட்டம். இந்த டைமில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதனால் இப்போ பார்த்துக்கோங்க. கேதுவால் எது வந்தாலும் ஒன்றும் இல்லை, விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. விநாயகரை நினச்சிக்கோங்க, தினம்தோறும் மனசளவில் நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க வேலைக்கு. குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க, ஒன்றுமே பிரச்சனையே கிடையாதுங்க. வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. நீங்கள் நல்லா இருந்தால் நிறைய பேரை வாழ வைக்கலான்ற இடத்துல இருக்கிறீங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா இருக்கணும்னு இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையிலே தான் இருந்துட்டு இருக்கார். உங்களுக்கு வேணால் உணர முடியாமல் இருக்கலாம், சிலர் உணர்ந்தும் இருப்பாங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாகவே இருந்துட்டு இருக்காருங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.